ஹாய், யாதும் ஊரே யாவரும் கேளீர். நமக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சொற்றொடர் ரொம்ப சுலபமாக புரியும். அடிக்கடி கேட்டுட்ருப்போம். எங்கேயாவது யாராவது எப்படியாவது அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. கணியன் பூங்குன்றனார் அப்படின்னு அதோட ஆசிரியரும் நமக்கு தெரியும். அந்த ஆள் எழுதுனது பெருசாக ஒன்றும் கிடைக்கல. இது ஒன்று இந்த பாடுபடுத்துது. ரெண்டா ரெண்டாயிரம் வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், மூணாயிரம் வருஷம் தாண்டிட்டோம். ஆமாம், இன்னும் அவர் எழுது எழு எழுதாமல் இருந்திருக்க மாட்டார். பட் நமக்கு கிடைக்கல, அதான் மேட்ரு. தர்க்க ரீதியாக யோசிக்கும் பொழுது அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் கிடச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு மனுஷன் நம்ம வந்து இது என் இனம், என் மக்கள், என் ஜாதி, என் மதம், என் ஊர், என் எல்லை, என் கோடு, என் கடல் அப்படின்னு எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வச்சுக்கிற இந்த இந்த மானுட சமூகத்தின் முன்னால் ஒரு மனுஷன், ஒரு தமிழன், ஆதி தமிழன், யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு சொன்னாலே அது எவ்வளோ பெரிய, இதுதான் உலக தத்துவங்கிறது. இது வந்து ஒரு ஊருக்கானதெல்லாம் கிடையாது, இது உலகத்துக்கானது. இந்த மொத்த பிரபஞ்சத்தின் மேலே உச்சி மேலே நின்றுட்டு யாதும் ஊரே யாவரும் கேளு, இருக்கிற எல்லா மனுஷனும் என் மனுஷன், இங்கே இருக்கிற அத்தனை பேரும் என் சொந்தக்காரன் அப்படின்னு சொன்னா இல்லையா, இது வந்து பெரும் தத்துவம். இது யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் என் ஊர், எல்லா மக்களும் என் சொந்தம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நிறைய பேர் அதோடு நின்றுக்குவான். அது கீழே அப்படியே இன்னும் நிறையா வச்சுட்டான், போட்டு தாளிச்சிட்டான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அது தப்பு சரி, யா உனக்கு ஒன்று நடக்கு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் நீயாக தான் இருப்ப. அப்படி லேயர் லேயராக பின்னால் பின்னால் போயிட்டே நின்னோம்னா அதுக்கான காரணம் நானாக தான் இருப்பேன். என் சம்மந்தப்பட்ட எல்லா தப்புக்கும் சரிக்கும் நான் தான் பொறுப்பு, இன்னொருத்தங்க இருக்கவே முடியாது. என் வாழ்க்கை என் கண்ட்ரோலில் தான் இருக்கும், என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். என்னைக்கு அறிந்தோ அறியாமலோ என்னை சுற்றி நடக்கிறது அத்தனைக்கும் நான் தான் பொறுப்பு. என்னோடய ஆள் மனசு, என்னோடய சப்கான்ஷியஸ் மைண்ட் எல்லாமே அதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரியாது அது எப்படி நடந்துச்சுன்னே தெரியாது. அதெல்லாம் அதெல்லாம் சும்மா கதை, ஃப்ராய்டு போட்டு புட்டு புட்டு வச்சுருவான். சரி, அடுத்து நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன. துன்பமும் ஆறுதலும் கூட இன்னொருத்தன் சொல்கிறத இன்னொருத்தன் கொடுத்தெல்லாம் வரதில்லை. துன்பத்துக்காரனும் நான் தான், அதுக்கான ஆறுதல் கொடுத்து என்ன என் மனசை தேற்றுவாங்க இன்னொருத்தவங்க வந்து. வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தன் தேத்தியெல்லாம் நான் தேரவே மாட்டேன். நானாக தேறினா தான் உண்டு. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா மனுஷனுக்குமே பார்க்கும்போது அப்படி தெரியும். பெரியப்பா வந்து, பெரியம்மா வந்து, அத்தை வந்து, சித்தி வந்து எல்லாம் சேர்ந்து என்னை தேத்தி, என்னை வந்து என் காதலி வந்து என்னை தேத்தி விட்டு, அதெல்லாம் சும்மா அப்படி அப்படி மேலே சொல்லிக்கிறது ஒரு பூச்சி. அதெல்லாம் திரும்ப திரும்ப ஆழமாக உள்ளே போகும்போது நான் து துன்பப்படுறதுக்கு காரணமும் நானாக தான் இருப்பேன், அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு காரணமும் நானாக தான் இருப்பேன். ஏன்னா எல்லாமே எனக்கு எதிராக நிற்கிது உலகத்தில் இருக்கிற அத்தனையுமே. நான் இந்த பக்கம் நிற்கிறேன், இந்த பக்கம் நிற்கிறேன், எனக்கு நானே துணை, என்னை அறியாமல். அதான் பாயிண்ட். ரொம்ப டீப்பு. தமிழில் அறிவியலை வச்சு கொளுத்தி விட்ருக்கான் ஒரு மனுஷன், எப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால்.
அடுத்து சாதலும் புதுவது அன்றே அப்படிங்கிறான். செத்து போகிறதெல்லாம் புதுசு இல்லை, சும்மா செத்ததுக்கெல்லாம் ஒப்பாரி வைக்காதீங்களா அப்படின்னு. நம்ம கூட ஒரு கவிதை எழுதியிருக்கோம், சுற்றி உட்காந்துட்டு ஆ ஊன்னு அழுகிறது போங்கு, கூட சாக வக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம சில பேர் திட்டிடுவாங்க, அவ்வளோ சுத்திர முடியுமா அப்படின்னு. சில பேர் ஒத்துட்டாங்க, ஆமாம் அன்பு அப்படி இருக்கணும், இல்லைன்னா சும்மா அதுக்குள்ள ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். பட் அன்பு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. எல்லாரோட மரணமும் ஒருத்தங்களுக்கு, ஒருவரின் மரணம் ஒருவரை பாதிக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. பட் கூட சேர்ந்து சாக வக்கு இல்லை, சுற்றி உட்காந்து போங்குக்கு அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம அப்படி ஏற்றிருக்கோம். சரி, அடுத்து அதான் அவர் சொல்கிறாரு, சாதல் புதுமை அல்ல, அது தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கிறதான். அதை அதை புரிஞ்சுக்கிற பக்கம் வந்துட்டான் ஒரு நிதானத்துக்கு வந்துடுவான் மனுஷன் அப்படிங்கிறான். வாழ்தல் வாழ்தல் தான் இன்பம் அப்படின்னு எகிரி குதிக்கலாம் கூடாது இங்கே. அதே மாதிரி துன்பம்னு இந்த வாழ்தல் துன்பம்னு போட்டு விட்டு ஒதுக்கவும் கூடாது, அது அப்படி குறுக்கி ஒதுக்கவும் கூடாது, குதிச்சு துள்ளவும் கூடாது. ரெண்டையும் ஒரு சமநிலையில் ஏற்றுக்கிற மனப்பக்குவத்துக்கு மனுஷன் எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறத தான் அழகாக அந்த வரியில் சொல்கிறார். எப்படி? சாதலும் புதுவதன்றே வாழ்தல் இனிது என மகிழ்ந்தென்றும் இளமே. அடுத்து இந்த பேராற்று நீர்வழி ஓடும் தெப்பம் போல், ஒரு பெரும் நதியின் மேலே ஓடுற தெப்பம் மாதிரி இந்த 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 இயற்கை வழி நகர்ந்துட்டு இருக்கிற இந்த உயிர் ஓட்டம் இருக்கு இல்லையா, அதை அதுக்கு மேட்ச் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து யார் சொல்கிறா அப்படின்னா, ஒரு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தக்கோர் அப்படிங்கிறான். இதுக்கெல்லாம் இதுக்கான சரியான ஆள் ஒருத்தன் சொல்லுவான்ல, அவன் ஊட்டிய அறிவால் தெளிந்தோம். அவன் அவன் ஒரு ஆசிரியர் ஒரு ஆசான் சொல்லும் போது அதை கேட்டு தெளிஞ்சுக்கணும் அப்படிங்கிறான். நீர்வழி படுவோம் புனைபோல் ஆறுயிர் முறைவழி படுவோம் என்பது திறவோர் அப்படிங்கிறான். ஸோ பிறந்து வாழ்வோரில் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ல, எல்லாம் பிறந்து வாழ்கிறோம் தான். நாளத்து தொப்பு நினைவு போச்சானா? இல்லை இல்லை, எல்லாம் எல்லா மனுஷனும் எப்படி பிறக்கிறானோ அப்படி தான் பிறக்கிறான், எப்படி சாகிறானோ அப்படி தான் சாகிறான். ஒரே மூச்சு போனால் போச்சு, மூச்சு இருக்கும் வரைக்கும் உயிர் இருக்கும். மூச்சுன்னு போச்சுன்னா பாடி டெட் பாடி தூக்கி போட்டு போச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதுவும் புதைக்கிறோம் புதைப்பான், எரிக்கிறோம் எரிப்பான், அது நம்ம நம்மளா பிரிச்சுக்கிட்டது அது பின்னால். ஸோ பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. ஐயோ அவர் பயங்கரமான ஆளுவோம், அவர் வந்து அப்படின்னு கும்பிட்றதும் தப்பு, ஏ இவன் இவன்லாம் ஒரு ஆள் இவனா போய் அப்படின்னு ஒருத்தனை இகழ்தலும் தப்பு. அந்த ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ண நீ கற்றுக்கிட்ட, நாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாம் சமன் சமநிலைக்கு வந்துருங்கிறதான் பாயிண்ட்டு. இவன் மேலே இருக்கான் இவன் கீழே இருக்கிறாங்கிறதே இந்த மேலே இருக்கிறவங்க கீழே இருக்கிறவனுக்கு யார் சொல்கிறா தெரியுமா? இந்த சென்டரில் இருக்கிறவன் தான். இவன் தான் பெரிய பிரச்சனைக்குரியவன். அப்போ இவன் தான் கரெக்டாக பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சவனாக இருக்கணும். ஸோ பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே, கணியன் பூங்குன்றனார் அப்படின்னு போட்டு சும்மா டைட்டில் மாதிரி அப்படி பட்ட பட்ட பட்டன்னு எத்தனை ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு வரியில் போட்டு பிரிச்சுட்டான் ஒரு மனுஷன் இல்லையா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிது என மகிழ்ந்தென்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே, மின்னொரு வானம் தன்துளி தலையீ ஆனது, கல் பொருது இறங்கும் மல்லல் பேரியாற்று நீர்வழிப்படுவோம் புனைபோல் ஆருயிர் முறைவழிப்படுவோம் என்பது திறவோர், காட்சியின் தெளிந்தன மாதலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே.